ஹாய் ஹலோ வணக்கம், இது உங்கள் Sivi Zone. So எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பயங்கரமான வீடியோ. ஏன்னா மாயா Poornima இந்த ரெண்டு பேரை வந்துட்டு நம்ம சீசன் 7ல் யாராலையும் மறுக்கவே முடியாது, மறக்கவும் முடியாது. ஏன்னா பயங்கரமாக ரெண்டு பேரும் சேர்ந்து ஜாலியும் பண்ணியிருக்காங்க, ஃபன்னும் பண்ணியிருக்காங்க, நிறைய பேரோட லைஃப்பை கெடுக்கவும் செஞ்சுருக்காங்க, அவன் மரியாதையும் பண்ணியிருக்காங்க, மரியாதையும் கொடுத்தது கிடையாது, அது வேறு விஷயம். இந்த மாதிரி நிறைய தில்லாலங்கடி வேலைகள் எக்கச்சக்கமாக ஃபோர்ஜரி வேலைகள்லாம் பண்ணியிருக்காங்க. பட் கடைசியாக பார்த்தீங்கன்னா Poornima 16 லட்சத்தோட வெளியேறி இருக்காங்க அப்படின்ற ஒரு நியூஸ் வந்தாச்சு. ஆனால் இந்த 16 லட்சத்தை அவங்க எடுக்கிறதுக்கு முன்னாடி நடந்த ஒரு போராட்டம் நீங்கள் பார்த்தீங்களான்றது தெரியல. ஏன்னா மாயாவும் பூர்ணிமாவும் ரொம்ப அப்படியே ஃபிட்டிங்காக இருந்ததுனால மாயாவுக்கும் அந்த காசை எடுக்கணும்னு ஒரு ஆசை, பூர்ணிமாவுக்கும் அந்த காசை எடுக்கணும்னு ஆசை. இதை வந்துட்டு மாயா வந்துட்டு ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டாக Poornima கிட்ட சொல்ல முடியாமல், ஏன்னா முதலேருந்தே பார்த்தீங்கன்னா மாயா பூர்ணிமாக்காக நிறைய விஷயங்கள் விட்டு கொடுத்துருக்காங்க. Poornima பண்ணதை விட அதிகப்படியாக மாயா தான் வந்துட்டு பூர்ணிமாவை சேஃப்கார்ட் பண்ணியிருக்காங்க. அது வந்து நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயங்கள். ஏன்னா Poornima அழுத சமயங்கள்லாம் பார்த்தீங்கன்னா கூட வந்துட்டு ஒரு பயங்கரமான ஒரு ஸ்ட்ரென்த்தை கொடுத்தது நம்ம மாயா மட்டும்தான். ஸோ அப்படின்னு இருக்கும்போது மாயாவால் வந்து அதை வெளிப்படையாக கொஞ்சம் சொல்கிறாங்க, ஆனால் வந்துட்டு ஆணித்தனமாக சொல்ல முடியல. ஏன்னா இவங்க Poornima எப்போல்லாம் வந்து பணத்தை நான் எடுக்க போகிறேன் அப்படின்னு இவங்க கிட்ட சொல்லும் போதெல்லாம் பார்த்தீங்கன்னா நான் எடுத்துடட்டுமா, எனக்கும் பணம் தேவைப்படுது அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் நேற்று கூட பார்த்தீங்கன்னா இப்போ நான் இந்த காசு 12 லட்சத்தை எடுத்தால் கூட நான் வந்துட்டு ஃபினாலா வரைக்கும் இருந்தால் கூட என்னோடய சம்பளத்தையும் இதையும் ஆட் பண்ணி பார்த்தா எனக்கு வந்துட்டு பெருசாக அதில் லாபமே இருக்காது, அதனால் இதை நான் எடுத்துகிட்டு போயிடட்டுமா அப்படிலாம் வந்து சிம்பாலிக்காக வந்து Poornima கிட்ட சொன்னாலும் Poornima நான் பிடிச்ச முயலுக்கு 3 கால்னு ஆல்ரெடி நீங்களே சொல்லிட்டீங்க, அப்புறம் என்ன என்கிட்ட வந்து நீங்களே கேட்கலாமா அப்படின்ற மாதிரி வந்துட்டு ரொம்ப ஆணித்தனமாக சொல்லிட்டு இருந்தாங்க. இல்லை நான் தான் எடுக்க போகிறேன்னு திரும்பவும் காலையில் பார்த்தீங்கன்னா மாயா வந்துட்டு அவங்கக்கிட்ட சொல்கிறாங்க, ஏங்க நான் வேணால் அந்த சுட்கேஸ் எடுத்துகிட்டு போயிடுறேங்க, ஏன்னா நீங்கள் வந்துட்டு உங்களுக்காக இங்கே எல்லாருமே இருக்காங்க, பட் எனக்கு வந்து யாருமே இல்லைங்கன்னு அப்படின்னு சொன்னாலும் Poornima வந்து இல்லைங்க இல்லைங்க அது உங்களுக்கே தெரியும், எனக்கு நான் மட்டும்தான் இருக்கேன், அதனால் நீங்கள் இங்கே இருங்க அப்படின்னு சொல்லிட்டு மாறி மாறி போட்டி போட்டு கடைசியாக டைம் பார்த்து நம்ம Poornima அந்த மர்ம நபர் வந்து இந்த 16 லட்சத்தை, அதாவது 12 லட்சத்தை 16 லட்சமாக மாற்றும் போது டபால்னு தூக்குனாங்க. செம மாசான ஒரு டர்னிங் பாயிண்ட்டு. கண்டிப்பாக மாயாவுக்கு இது சரியான ஒரு இடி, அது வந்து மாற்றுக்கிறதே கிடையாது. ஏன்னா 2-3 நாளாக வந்து Poornima கிட்ட சொல்லிக்கிட்டே இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு விஷயத்தையும் சொன்னாங்க, என்னென்னா 20 லட்சம் வரைக்கும் போகும்னு சொல்லிட்டு கொஞ்சம் லைட்டாக கன்ஃபியூஸும் பண்ணாங்க. ஏன்னா நடுவில் டக்குன்னு எடுத்துகிட்டு ஏதாவது பண்ணலான்னு. பட் Poornima செம்ம கிளவராக வந்துட்டு மாயாவுக்கே விபூதி அடிச்சிட்டாங்கன்னு தான் சொல்லணும். சரிங்களா? இந்த நட்பை நான் வந்துட்டு bigboss சீசன் முடிஞ்சதுக்கப்புறமா பார்க்கணும்னு ஆசைப்பட்றேன். ஏன்னா இந்த மாதிரி நிறைய நட்பை, நிறைய காதல், நிறைய அம்மா அப்பா பாசம் எல்லாத்தையும் பார்த்துட்டோம். எல்லாம் இந்த bigboss முடிஞ்சு அந்த கேட்டுக்கு வெளியே வந்ததுக்கப்புறமா ஆமாம் நீங்கள் யார் அப்படின்னு கேட்ட மாதிரி தான் நம்ம இது வரைக்கும் பார்த்துருக்கோம். ஸோ இது மட்டும் என்ன எப்படி இருக்க போகுது அப்படின்றத நான் பொறுத்து இருந்தால் பார்க்கணும். ஸோ உங்களோட கருத்தை சொல்லுங்கள். மாயாக்கே ஒருத்தருக்கு விபூதி அடிக்கிறாங்கன்னா எவ்வளோ பெரிய கிளவரான ஒரு ஆளாக இருப்பாங்க பாருங்கள். என்னை பொறுத்த வரைக்கும் Poornima செம்ம கிளவர் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். உங்களோட கருத்தை சொல்லுங்கள். பாய் நண்பர்களே.